பாலித்தீன் பைய வாங்கி பகட்டாக போறவரே, பாலித்தீன் பைய வாங்கி பகட்டாக போறவரே, வாங்குடனே சொல்லுவத கேளுங்க. அது மண்ணுக்குள்ள போச்சுதுன்னா மக்க 100 வருஷமாகும், ஊத்து தண்ணி நின்னு போகும் பாருங்க. மரத்துக்கு வேர்களுக்கு தண்ணி இல்லாம ஆக்குங்க. ஆல்கன் ட்ரஸ்ட் சார்பாக தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் மரக்கன்றுகளை வளர்த்து வருகிறார்கள். இன்று 293வது வாரம். உலகமெங்கும் இது செல்லும். ஆனால் இதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. இன்று திரவியரத்ன நகர்ல மரக்கன்று வைக்கிறார்கள். கிளைகளை வெட்டி விடலாம், ஆனால் வேர்களை ஒன்றும் செய்ய முடியாது. அப்பேற்பட்ட வேர்களாக விழுதுகளாக இங்கு மண்ணில் ஊன்ற வைத்து இன்று மழையாக பொழித வைத்துக் கொண்டிருக்கும் தொடர்ச்சியாக பணி செய்யும் ஆல்கன் ட்ரஸ்ட் சார்ந்த அனைத்து நல்லவர்களுக்கும் சகா கலைக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கலையும் கல்வியும் சகா.